வணக்கங்க. நாங்கள் மேட்டூர்லேருந்து பேசுகிறோங்க. இதில் தோட்டத்துக்கு கொஞ்சம் வளராமல் இருந்த கன்றுலாம் நிறையா வளராமல் இருந்துச்சு. கரெக்டாக ஒரு ஆவரேஜான வளர்ச்சி இல்லாமல் ரொம்ப இதாக இருந்துச்சு. அதை வந்து ரெண்டு தடவை இன்ஜெக்ஷன் பண்ணி கொடுத்துக்குறோம். அது அப்படியே நம்ம ட்ரிப்பில் சொட்டு நீரில் கொடுக்கறதுக்கு அடி உரமாக எல்லாம் கொடுத்தோம். அதனால் அந்த ரிசல்ட்டை பாருங்கள். காய் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. அது கூட இதோடைய பாருங்கண்ணா, ஷைனிங்காகவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். காய் நல்லா லென்த்து எல்லாமே கிடச்சிருக்கு. காய் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. சீப்பு 6 சீப்பு 7 சீப்பு குறையாம எல்லாம் காய் ஒரே மாதிரி மேல் சீப்புலேருந்து காய் கீழ் சீப்பு வரையும் காய் குறையாம இருக்குது. 7 சீப்புக்கு 7 சீப்பு 6 சீப்பு இருந்தாலும் அதில் காய் வந்து ஒரு சீப்பு 25 காயெல்லாம் இருக்குதுங்க. காயோட லென்த்து பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஜான் தாராளமாக இருக்குதுங்க. இந்த எல்லாமே வளராமல் இருந்தது. அதை இன்ஜெக்ஷன் மூலமாக நல்லா மேலே வந்து இந்த அளவுக்கு காய் வச்சுருக்குதுங்க. ப்ளஸ் நம்ம சொட்டு நீரில் ட்ரிப்பில் கொடுக்கறதுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தோம். நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக செஞ்சாங்க. இந்த அளவுக்கு ஈல்டு வந்துருக்குதுங்க. நம்ம இந்த இதெல்லாம் 7 சீப்பு வந்ததாக இருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேங்க பாருங்கள். காய் எப்படி குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் குவாலிட்டியான காய்ங்க எல்லாமே. வியாபாரிகளே பார்த்துட்டு நல்லா தரமான காய் அப்படின்னு சொன்ன அளவுக்கு எடுத்து கொடுத்துருக்குறேங்க. கலர் பாருங்கள் எப்படி கலர் பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது. எல்லாமே எல்லா மரத்தில் இருக்கிறதுமே எல்லாமே தரமான காயாக தான் இருக்குதுங்க. எதையுமே ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லாமல் அருமையாக இருக்குதுங்க எல்லாமே. மரத்தோட இலை கூட பாருங்களேன் பசேன்னு இருக்குங்க. பாருங்க இதெல்லாம் 7 சீப்பு அந்த காய்ங்க எப்படி இருக்குது பாருங்கள். காயெல்லாம் அருமையான காய்ங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க. தரம் குறையாமல் இருக்கிற காய்ங்க எல்லாம்.
இதுவுமே 7 சீப்பு உள்ள காய் தாங்க. காய் கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. மரமே எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். மரமெல்லாம் எதுவுமே சைஸு மரமே ஒரே மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லா மரமும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க.